நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தெலுங்கானா மாநிலம் நாகர்கர்னூல் பகுதியை சேர்ந்தவர்தான் ஹிமாம்பி என்கிற ஹசீனா. இவருக்கு 19 வயதில் நசீமா என்ற மகளும் உள்ளார். ஆடம்பரமான சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட ஹசீனா தனது கணவரை பிரிந்து ஹைதராபாத்திற்கு சென்றார். யூசுப்குடா என்ற பகுதியில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வீட்டில் வாடகைக்கு குடியேறிய அவர் தான் வீட்டு வேலை செய்து வருவதாக கூறியதோடு அவரை கொஞ்சம் கொஞ்சமாக தனது வலையிலே வீழ்த்தினார். தொடர்ந்து அவரிடம் நெருங்கி பழகி பணத்தை கறந்ததோடு அந்த வீட்டையும் தனது பெயருக்கு எழுதி வாங்கி கொண்டதாக கூறப்படுகிறது. காரியம் முடிந்ததும் அந்த போலீஸ்காரரை இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது என விரட்டியடித்துவிட்டு பல பெண்களை அழைத்து வந்து பாலியல் தொழிலையும் தொடங்கினார் அந்த வீட்டில். இதன் மூலம் அவருக்கு ஆயிரக்கணக்கில் ஆரம்பித்து லட்சக்கணக்கில் பணம் கொட்டவும் துவங்கியது. இந்நிலையில்தான் தன்னுடைய 19 வயது மகளான நசீமாவையும் இந்த பாலியல் தொழிலில் இறக்கினார் ஹிமாம்பி. இதனால் அவருக்கு வருமானமும் அதிகரித்தது. மேலும் அந்த பகுதியை சேர்ந்த உள்ளூர் ரவுடிகள், தாதாக்கள் ஆகியோரின் அறிமுகமும் கிடைத்தது. அப்படி ஒரு வாடிக்கையாளராக வந்தவர்தான் அந்த பகுதியில் ரவுடியும் ரியல் எஸ்டேட் அதிபருமான பாஜகவின் பிரமுகரான ராமு. ஆரம்பத்தில் ஒரு வாடிக்கையாளராக மட்டுமே ஹமீபா வீட்டுக்கு சென்று வந்த ராமுவுக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருப்பதை அவர் அறிந்து கொண்டார். இதையடுத்து தன்னுடைய மகளான நசீமாவை ராமுவுக்கு நெருக்கமாக பழக வைத்தார். ராமுவும் நசீமாவிடம் மயங்கினார். இதை தனக்கு கிடைத்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட ஹமீபா ராமுவிடமிருந்து அதிக பணத்தை வசூல் செய்ததோடு நிஜாம்பேட்டையில் இருந்த வில்லாவையும் தனது மகள் பெயருக்கு எழுதி வாங்கி கொண்டார். அதே நேரம் அந்த வீட்டிற்கு வாடிக்கையாளராக வந்த வினோத் என்ற ரவுடிக்கும் நசீமா மீது காதல் ஏற்பட்டது. பாலியல் தொழில் மூலம் கிடைத்த உள்ளூர் ரவுடிகளின் அறிமுகம் மூலம் குட்டி தாதாவாக வலம் வந்து கொண்டிருந்த ஹிமாம்பி அவ்வப்போது கட்ட பஞ்சாயத்து நடத்துவது, மிரட்டி பணம் பறிப்பது ஆகியவையும் சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட்டு பலமுறை சிறைக்கு சென்று வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் வினோத் நசீமா விவகாரம் ராமுவுக்கு தெரியவர அவர் ஹிமாம்பியிடமிருந்து இது குறித்து கேட்டுள்ளார். இதன் காரணமாக இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு பிரச்சனையாக மாறியது. ஒரு கட்டத்தில் ராமுவின் தொல்லை அதிகரித்ததால் அவரை தீர்த்து கட்ட முடிவு செய்த ஹிமாம்பி இதற்கு ரவுடியான வினோத்தை பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டு நசீமாவுக்கு ராமுவை தொடர்ந்து தொல்லை கொடுப்பதாகவும் அவர் உயிரோடு இருக்கும் வரை எதுவுமே செய்ய முடியாது எனவும் நைஸாக பேசியுள்ளார். நசீமாவின் மீதான காதல் மயக்கத்தில் இருந்த வினோத்திற்கு இந்த வார்த்தைகள் உச்சக்கட்ட கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக களத்தில் இறங்கிய அவர் நண்பரான ரவுடி மணிகண்டாவிடம் இது குறித்து தெரிவித்துள்ளார். இதையடுத்து ராமுவின் கொலைக்கான திட்டம் அரங்கேறியது. கடந்த 7ஆம் தேதி திட்டமிட்டபடி நசீமா செல்போன் மூலமாக ராமுவை தொடர்பு கொண்டு ஹைதராபாத்தில் உள்ள யூசுப்குடா பகுதிக்கு வரவழைத்துள்ளார்.
அங்கு தயாராக காத்திருந்த வினோத் உள்ளிட்ட ரவுடிகள் அந்த பகுதியில் கட்டுமானத்தில் இருக்கும் கட்டிடம் ஒன்றுக்கு ராமுவை தூக்கிச் சென்றனர். பின்னர் 50க்கும் மேற்பட்ட முறை ராமுவை கத்தியால் குத்தி கொலை செய்த அவர்கள் அவருடைய மைத்துனருக்கு வீடியோ கால் செய்து மாமனின் உடல் இங்குதான் கிடைக்கிறது, எடுத்துச் செல் என்று கூறிவிட்டு தொடர்பை துண்டித்து அங்கிருந்து தப்பிச் சென்றும் விட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த ராமுவின் மைத்துனர் தன்னுடைய மாமனின் உடலை பார்த்து கதறி அழுது போலீசாருக்கு தகவல் அளித்தார். விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து கொலைக்கு காரணமான ஹிமாம்பி, அவருடைய மகளான நசீமா, ரவுடிகளான 6 பேர் உள்ளிட்ட 8 பேரையுமே அதிரடியாக கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி சிறையிலும் அடைத்தனர். மேலும் போலீஸ் விசாரணையில் 2017, 18 மற்றும் 2020ஆம் ஆண்டுகளில் இளம் பெண்களை வைத்து பாலியல் தொழில் செய்தது, மிரட்டி பணம் பறித்தது உள்ளிட்ட வழக்குகளும் தற்போது இருப்பது தெரிய வந்துள்ளது.